உண்மையிலே இந்த ஒரு வீடியோ உங்களுக்குமே வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு விருந்து படைச்ச.
ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, லைஃப்லேயே ஒரு சரியான எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொன்ன மாதிரி இந்த ஒரு வீடியோ நமக்கு வந்து அமைஞ்சிருக்குங்க. அதாவது இந்த ஒரு வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் மிஸ் பண்ண மாதிரி தான். இந்த ஒரு தோணி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாம்பன் புதிய பாலத்தை கடந்து போகிறதுக்காக தெற்கு பகுதியில் வந்து நின்றுச்சுங்க. அதாவது பாம்பன் தெற்குவாடிக்கு வந்து நின்றுச்சு. ஸோ தெற்குலேருந்து வடக்கு பகுதி போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு தோணிக்குள்ளே போய் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன்லாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிங்க. ஸோ உண்மையிலே நான் உள்ளே போய் பார்த்து நிறைய விஷயங்கள் வியந்துட்டேன். ஸோ நீங்களும் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து இந்த வீடியோ மூலியமாக இந்த ஒரு தோணிக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிற நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ வாங்க தொடர்ந்து உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
சேனல் லைனில் இருக்குது, லைனில் இருக்குது. மங்களூர் போட்டு, மங்களூர் மச்சுவா பாம்பன் பாலத்தை கடந்து கடலூர் போகுது. லைனில் போகலாம்.
மக்களே, இது வந்து உள்ளே போய் பார்த்ததும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கிரவுண்டே இருந்த மாதிரி இருந்துச்சுங்க. உண்மையிலேயே வந்து இவ்வளோ ஸ்பேஸ் இதுக்குள்ளே இருக்குமா அப்படிங்கிறத வந்து நான் பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டேன். ஸோ நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ பார்க்காதவங்களுக்கு கண்டிப்பாக என்னைய மாதிரியே வந்து இது ஒரு ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க இருக்கும். ஸோ இதுக்கு உள்ளே என்னென்ன மாதிரியான விஷயங்களை கொண்டு போவாங்க, இந்த ஒரு போட் வந்து எதுக்காக இங்கே வந்திருக்கு, இது வந்து எதுக்காக மறுபடி கடலூர் மங்களூர்லேருந்து வந்தது கடலூருக்கு போகுதுங்க. ஸோ கடலூருக்கு எதுக்காக போகுது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே கேட்டு நம்ம இதுக்குள்ளே போய் கிடைக்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தீங்கன்னா அந்த போட்டில் இருந்த எல்லாருமே நமக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ அவங்க மூலியமாக தான் நம்ம வந்து இதுக்குள்ளே வந்து இந்த மாதிரியான விஷயத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணவே முடியுதுங்க. ஸோ உண்மையிலே வந்து எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது இந்த வீடியோ நான் உங்ககிட்ட வந்து கொண்டு வந்து சேர்க்குறதுல. ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்களை தான் வந்து மக்கள் விரும்புவாங்க. அதாவது எதுவுமே எங்கேயே பார்க்காத ஒரு விஷயத்தை நம்ம திரும்ப இந்த மாதிரி வீடியோ மூலியமாக பார்க்கும்போது கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சாட்டிஸ்ஃபைட் கிடைக்கும். ஸோ அதனால தான் இந்த ஒரு வீடியோ எனக்கு ரொம்பவே வந்து ஒரு ஹாப்பியான வீடியோ தாங்க. ஸோ தொடர்ந்து நல்லா எனர்ஜியாக வீடியோ தான் பண்ணியிருக்கேன். ஸோ தொடர்ந்து பாருங்கள்.
நிறைய பேர் பார்க்காத ஒரு வீடியோ, ஒரு சூப்பரான வீடியோங்க. அதாவது நம்ம நிற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிளே கிரவுண்ட் மாதிரி இருக்குங்க. இது வந்து ஒரு மச்சுவா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கப்பல், கப்பல் தோற்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு தோணி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் நிறைய படத்தில் பார்த்துருப்பீங்க, வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. ஸோ இதுக்குள்ள வந்து ஒரு பெரிய ஏரியாவே இருக்குங்க. அதாவது இதில் வந்து சிமெண்டாக இருக்கட்டும், ஜல்லியாக இருக்கட்டும், காய்கறிகளாக இருக்கட்டும், அதே மாதிரி எந்தெந்த லோடுலாம் இருந்தாலும் ஏற்றிக்காங்க. லோடு வந்து ஏற்றுறதுக்கு இந்த ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிரம்மாண்டமாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. இந்த ஒரு தோணிக்குள்ள வந்து பார்த்தது இதான் என்னோட லைஃப்லேயே ஃபர்ஸ்ட் டைமுங்க. இந்த ஒரு பெரிய தோணியை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த வீடியோ மூலியமா உங்களுக்கு இந்த தோணியை பார்த்தது கொஞ்சம் என்ஜாய்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நான் வந்து கிரிக்கெட்ல தான் பார்க்குறேங்க. பவுலிங் போடலாமா? கப்பலுக்குள்ள நம்ம எப்படி விளையாடுற காட்சிகளை வந்து இன்னைக்கு தாங்க பாத்துருக்கேன். இந்தாங்க வாலிபால், இந்தாங்க செட்டில் காக், இந்தாங்க செட்டில் காக். டேய் வாயா, ஃபுட்பால் ஃபுட்பால். ஒரு செம அமேசிங்கான ஒரு இடமா இருக்கு. உண்மையிலே இந்த ஒரு வீடியோ உங்களுக்குமே வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு விருந்து படைச்ச காட்சி மாதிரி தான். கண்டிப்பா வீடியோ ஷேர் பண்ணி விட்டு இந்த மாதிரி மச்சுவா தோணிலாம் மேலேருந்து பார்க்கும்போது அதுக்குள்ள என்ன இருக்குது அப்படிங்கிற வந்து இந்த.
மக்களை, இப்போ நம்ம வந்து லோடு ஏற்றிட்டு போகிற அந்த ஒரு செக்ஷன் தாங்க பார்த்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் ரூமில் எப்படிலாம் வந்து இன்ஜின் செட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நான் உள்ளே வந்து உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்க. ஸோ அதுக்கப்புறம் கிச்சனாக இருக்கட்டும், அதே மாதிரி வீலோஸ்க்குள்ள தான் வந்து எல்லாமே ஜிபிஎஸ் எல்லா கருவிகளுமே உள்ளே இருக்கும். போட் எப்படி வந்து இயங்கி போகுது, எங்கே போகுது, எந்த ஹார்பருக்கு போகுது, எல்லா டீட்டெயில்ஸுமே நமக்கு வந்து அவங்க வந்து டீட்டெயிலாக சொன்னாங்க. ஸோ இந்த இன்ஜின் ரூம்லேருந்து வெளியில் வந்து நான் அடுத்தடுத்த இடத்துல உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஸ்பாட் இருக்குங்க, அதான் ரெஸ்ட் ரூம்.
மக்களே வாங்க, உங்களை உள்ள ரூம்குள்ளே கூட்டு போகிறோம் உங்களை.
அதுதாங்க வந்து இங்கே இருக்கிற ஹைலைட்டு. ஸோ அதுவுமே நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன்.
ஏன்னா இந்தியன் ஃப்ளாக் மங்களூர்லேருந்து வந்துருக்கனால இந்திய நாட்டு படகு அப்படிங்கிறது வந்து இந்திய நாட்டு படகுக்கான ஒரு சிம்பிளம் இருக்குது. அடுத்து உள்ளே வந்து இதுதான் steering room, driver room.
Steering room,
இங்கேருந்து தான் வந்து படகை இயக்குவாங்க அப்படிங்கிறது நான் சொல்லி தெரிய வேணாம், உங்களுக்கே தெரியும். இந்த இடத்துல காம்பஸ் இருக்குது, எந்த டைரெக்ஷனில் வந்து போக போகிறோம் அப்படிங்கிறது வந்து compass, GPS, wireless, echo,
compass, GPS, wireless, AS.
எல்லா வகையான. அது என்னண்ணே அப்படின்னா
இதுதான் ஏஎஸ், ஜிபிஎஸ் அண்ட் ஏஎஸ். இது வந்து எங்கே போனாலும் நம்ம போயிட்டுருக்கோம்ல கப்பலுக்கோ எல்லாம் நம்ம இது நம்மளோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லு வந்துடும். எங்கே இருந்துன்னா எங்கேருந்து வர, அது எங்கே போகுது, எல்லாம் என்ன கார்கோ போகுது, எல்லாமே அதில் டீட்டெயிலாக வந்துடும்.
எந்த ஹார்பர்லேருந்து போறிய, எங்கே போய் பிடிக்க போறிய, ஃபுல் டீட்டெயில் ஃபுல்லாக வந்து நம்மளை வந்து இவன் தான் வந்து இவன் தான் வயர்லெஸ்.
ஃபுல்லு இது வந்து இது ஃபுல்லு கண்ட்ரோல் இதுதான். இது ஒயர்லெஸ், அவ்வளோதான்.
அடுத்தபடியாக வந்து அண்ணா உங்கள் பேர்?
என் பேர் மணிமாறன்.
மணிமாறன். இங்கிட்டு வா, என் செல்லுக்குள்ளேயே வராத. என் ரூமுக்குள்ளே பார்த்தோம்னா அவங்க வீட்டு செல்ல வேண்டாம், அண்ணன் வீட்டு செல்ல. Onida TV, charging plug point, room, rack எல்லாமே இருக்குது. இது வந்து ஜென்ரலாக வந்து ஒரு போட்டில் இருக்கிறது தான். பட் இது வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் கொஞ்சம் நீட்னஸாக லாங் டிஸ்டன்ஸ் போகிறதுனால அந்த ஒரு சூப்பராக இருக்குங்க காரு.
கார்கோ வெசல், லட்சத்தீவு.
மக்களே, இதாங்க வந்து ஒரு கிச்சன் ரூம். சமையல் நடந்துகிட்ருக்கு. ஐயா வெங்காயம் வெட்டிட்டு இருக்காங்க. அங்கிட்டு உள்ள தூங்கிக்கலாண்ணா. ஹெட்செட் போட்டிருக்காங்க, பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு.
அப்படியா?
ஆமாம்
மிஷின் வேறு இருக்காப்புல அப்படியா?
அண்ணே, உள்ள போக முடியாது நினைக்கிறேன். ஆள் படுத்துருக்காப்பண்ணே.
அப்படியே போயிட்டு சுற்றிட்டு வா. வா சுற்றிட்டு வா. அப்படியே போக உள்ள.
இந்த பக்கம் வாங்க, நான் ஃப்ரீயாக இருக்கும்.
இந்த வந்துட்டேன்.
மேலே இடிச்சுக்கிறீங்க. இன்னும் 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 கொஞ்சம் குனியணும்.
பாரு, பொறுமையாக.
கண்ணே
பாட்டை போட்டு கையில் கொடுத்துட்டே போல உள்ள.
கண்ணே மணியே.
வேலையில கிளீனாக இருக்காப்புல. இப்படி தான் பாத்ரூமில் இறங்கி அவங்க இருக்கிறது.
ஹாய் மக்களே, அதாவது இவ்வளோ தான் சுற்றி காட்டினேன். இதில் எங்கே ரெஸ்ட் ரூம் அப்படின்னு தான் கிடைக்குது. தான் ரெஸ்ட் ரூமு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உள்ளே இறங்கணுன்னா நமக்கு சேஃப்டிக்கு ரெண்டு பக்கமும் பிடிக்கிற கை இருக்குது, ரெண்டு பக்கமும் உட்கார்ந்து இருக்கிறதுக்கு ரெண்டு பலகை இருக்குது.
உட்காரு உட்காரு உட்காந்துங்க.
ஸோ இந்த பொசிஷனில் தான் நம்ம இப்போ இருப்போம். ஸோ இந்த மாதிரி
ம்
ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக அப்படி படகு போய்கிட்டு இருக்கும்போது கூட நம்ம அப்படியே ஆனந்தமாக அண்ணாந்து படுத்து விட்டதை பார்த்த அந்த மாதிரி ரொம்ப சுகமாக இருக்குது.
ராகத்தா
இங்கே தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த சிண்டெக்ஸ் டேங்க்லாம் இருக்குது,
ஒரு ஃப்ரீடமே அங்கே தான் இருக்குது.
150 லிட்டர் டேங்க் இருக்குது.
நீங்கள் தேவைப்பட்டால் எப்போனாலும் தண்ணி கடலில் அப்படியே இறச்சிக்கலாம். ஸோ ஒரு சூப்பரான ஒரு இருக்கிற ஸ்பாட்லேயே இதுதான் கொஞ்சம் நல்லா, அது என்னது ராகத்தாவா, நல்லா ராகத்தா இருக்கு.
ஆமாங்க. ம், வா.
என்ன நடக்குதுமே தெரியாது. ஃபுல்லாக வந்து கார்கோ வெசல், இந்த லோடு லட்சத்தீவு இந்த மாதிரி ஒரு தீவுக்கு பல இடத்துக்கு போகிறதுக்கான இந்த ஒரு கப்பலை நீங்கள் வந்து கண்டிப்பாக ஃபுல் வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஆ சொல்லுங்கள். ஹலோ.
இந்த மாதிரி நிறைய கப்பல்கள் வீடியோ பார்க்கலாம்.
ஆ.
நான் உங்களுக்கு வாங்கிடுவேன். கண்ணே மணியே முத்தே. இதில் வந்து ஏறுறதுக்கான லிஃப்ட் இதான். இந்த லிஃப்ட்டில் தான் நம்ம வந்து சென்சார் ஆன் பண்ணி சர்ருன்னு மேலே போயிட்டு வரணும். லிஃப்ட் லேசாக சரிஞ்சா கூட நேராக சர்ருன்னு ஒரு பக்கமாக போகிற மாதிரி தான் இருக்கு. லிஃப்ட் இறங்கிட்டு இருக்கும்போது தான் போகணும் வரும். போனால் பார்த்தோம்னா நம்ம இருக்க முடியாது. ஓகே மக்களே, அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம்.
மக்களை, இந்த வீடியோவில் உங்களுக்கு இந்த மச்சுவா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கோட்டியா, இதோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா கோபிகா ஸ்ரீ அப்படின்னு சொல்லி போட்டுச்சுங்க. இந்த ஒரு கோட்டியா கப்பல் இது வந்து நம்ம பாம்பன் தெற்கு பகுதியிலேருந்து வடக்கு பகுதியை நோக்கி நகர்ந்து போகிற காட்சிகளை தான் நீங்கள் பார்த்துட்டீங்க. அதாவது குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கடலூரில் போய் ஹார்பரில் லோடு ஏற்றுறதுக்காக போகுது அப்படின்னு சொன்னாங்க.
மணிமாறண்ணே, மணிமாறண்ணே, ஓய்.
அதாவது என்ன லோடு அப்படின்னா சிமெண்ட்டு, ஜல்லி இந்த மாதிரியான லோடை ஏற்றிட்டு இன்னொரு ஹார்பருக்கு போகுமா. ஸோ அங்கே வந்து அவங்களுக்கு கடலூர் ஏற்றுனதுக்கப்புறமா எந்த ஹார்பர் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இந்த படகு, அதாவது இந்த கப்பல்னு கூட சொல்லலாம், இது வந்து இந்த Jacksparrow அப்படிங்கிற பேர் தான் அழைக்கப்படும். இது வந்து பாம்பன் பாலத்தை அழகாக கடந்து போகிற காட்சிகளோட இந்த வீடியோவை நான் வந்து உங்களுக்கு முடிச்சு விட்ருக்கேங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்த உங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். எந்த ஊர்லேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஃபேமிலி குரூப் இந்த மாதிரியான விஷயத்தில் வந்து இந்த ஒரு மெசேஜ், அதாவது ஒரு சின்ன ஒரு ஃபார்வர்ட் மெசேஜாக வந்து இந்த ஒரு லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களை மாதிரி அவங்களுக்கும் இந்த ஒரு வீடியோ ஒரு ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ மறக்காமல் இந்த ஒரு வீடியோவோட ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த கோபிகா ஸ்ரீவோட போட்டில் இருக்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம இந்த வீடியோ மூலியமாக நம்ம சப்ஸ்கிரைபர், ஃபாலோவர்ஸ் ஒரு ஒருத்தவங்க மூலியமாகவும் நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ எனக்கு வந்து உண்மையிலே இந்த வீடியோ நான் வந்து என்னோடய ஃபாலோவர்ஸ்க்கு கொடுத்ததில் நான் ரொம்பவே வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு தான் ஃபஸ்ட் டைம் க்ரியேட் ஆகி இதே மாதிரி அடுத்தடுத்து இந்த